Hello friends, welcome to shafa land promoters. இன்றைக்கி நாம் ஒரு வீட்டு மனையை தான் பார்க்க போகிறோம். இந்த வீட்டு மனை எங்கே இருக்குதுன்னா Nagercoil அடுத்து kottar. கோட்டாரில் நமக்கு Rahmath garden னு சொல்லுவாங்க. இங்கே தான் நமக்கு இன்றைக்கி ஒரு 5.25 சென்ட் மனை விற்பனைக்கு வந்திருக்கு. அதாவது நீங்கள் பார்க்குறீங்க, இந்த 5.25 சென்ட் மனையை சுற்றி கம்ப்ளீட்டாகவே பாய்மார்கள் தான் வீடு கட்டியிருக்காங்க. அதே போல் நமக்கு பார்க்கக்கூடிய மனைக்கு ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தார் ரோடு வசதியும் இருக்குதுங்க. அதாவது நம்ம பார்க்கக்கூடிய மனைக்கு அருகாமையிலே நிறைய பாய்மார்கள் தான் வீடும் போட்டிருக்காங்க. அதே போல் நமக்கு நல்ல ஒரு தார் ரோடு வசதியும் இருக்குதுங்க. அதே போல் இந்த 5.25 சென்ட் மனை பார்த்திங்கன்னா நமக்கு இரண்டு வீடு போடக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு ஃப்ரண்டேஜ் வசதியோடு தான் இந்த மனை அமைஞ்சிருக்கு. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா நமக்கு இரண்டு பக்கமும் பாதை வசதி கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த பிளாட்டு பார்த்திங்கன்னா ஒரு கார்னர் பிளாட்டாக இருக்கிறதுனால நமக்கு இரண்டு பக்கமும் பாதை வசதி கொடுத்துருக்காங்க. அதே போல் இதிலேருந்து ஜஸ்ட்டு நமக்கு ஒரு 200 மீட்டர் தூரத்துலேயே நமக்கு பள்ளி வாசலும் இருக்குது. அதே போல் கடைக்கு போகிறது, பஸ் ஸ்டாப்பு, இது எல்லா சௌசரியமும் நிறைந்த ஒரு இடத்துல தான் நம்ம இன்றைக்கி இந்த 5.25 சென்ட் மனையை ப்ரமோட் பண்ணுறோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க வெளிநாட்டிலேருந்து ரஹ்மத் கார்டனில் ஏதாவது இடம் இருந்தால் சொல்லுங்கன்னு. அதுக்காக தான் நம்ம இன்றைக்கி ப்ரமோட் பண்ணுறோம். அது பார்க்குறீங்க, நம்மளுடைய மனையை சுற்றி கம்ப்ளீட்டாகவே பாய்மார்கள் தான் வீடு போட்டிருக்காங்க. இந்த இடமும் பாய்மார்களுக்காக தான் ப்ரமோட் பண்ணியிருக்கோம். இந்த 5.25 சென்ட் மனைக்கு இவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு 11.25 லட்சம் ஃபைனலாக கேட்குறாங்க. ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்டில் கொடுப்பாங்க. உங்களுக்கோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கோ யாருக்காவது இந்த வீட்டு மனை தேவை இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ எல்லாம் உங்களுக்கு கண்டினியூவாக வந்துகிட்ருக்கோம். அதே போல் உங்களுடைய வீடுகளோ அல்ல லேண்டுகளோ சேலாகாமல் இருந்ததுன்னா shafa land promoters உங்களுக்கு நல்ல முறைக்கு சேல் பண்ணி கொடுப்பாங்க. Okay friends, thank you.